ஏ ஹாய், ஆடிஷன் ஓவர் ஆயிடுச்சு. எனக்கு கொடுத்த கதாபாத்திரம் வந்து ஒரு மாதிரி வில்லேஜ்லேருந்து வந்த ஒரு பொண்ணு, எல்லா நிலத்தையும் இழந்துட்டு ஃபீலிங்காக ஒரு ஒருத்தர்கிட்ட பேசுகிற மாதிரி. அது என்ன பண்ணன்றது உங்களுக்கு நடிச்சு காட்டுறேன். ஐயா, என்எல்சிக்காக எங்கள் நிலத்தெல்லாம் பறிச்சுட்டாங்க. இன்னமும் சொந்த ஊர்லேயே அகதியாக திரியிறோம்யா. எங்கள் நிலமும் உங்கள் ஊருக்காரங்களுக்கும் வரக்கூடாதுயா. இடத்த காலி பண்ண சொல்லி எங்கள் எல்லாரும் எப்படி அடிச்சாங்க தெரியுமா? எல்லாத்தையும் விட்டுட்டு அனாதையா ஓடி வந்துட்டோம்யா. நீங்கள் தாயா இதுக்கு ஏதாவது பண்ணணும். அப்படி பண்ணேன். ரொம்ப எமோஷனல் வேணாம், கண்ணெலாம் அழுகெல்லாம் வேண்டாம். ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு நடந்திருக்கும், அதை நீங்கள் சோகமாக சொல்லணும், ஒரு மாதிரி வருத்தத்தோடு சொல்லணும். எங்களுக்கு நடந்த நிலமை உங்களுக்கும் நடக்கக்கூடாதுன்றதை நீங்கள் வந்து அந்த இடத்துல தெளிவாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே டக்குன்னு சேஞ்ச் பண்ணி, ஐயா என்எல்சிக்காக எங்கள் நிலத்தெல்லாம் பறிச்சுட்டாங்க ஐயா, இன்னமும் சொந்த ஊர்லேயே அனாதையாக திரியிறோம்யா. ஆ அனாதை இல்லை அகதியா, இப்படி தான் மிஸ்டேக் வரும் சார், ஒன் மோர் போகிறோம் அப்படின்னு போல. ஆ ஐயா, என்எல்சிக்காக எங்கள் நிலத்தெல்லாம் பறிச்சுட்டாங்க, இன்னமும் சொந்த ஊரில் அகதியாக தான் திரியிறோம். எங்களுக்கு வந்த மாதிரி உங்கள் ஊருக்காரங்களுக்கெல்லாம் வந்துடக்கூடாதுய்யா. இடத்த காலி பண்ண சொல்லி எங்கள் எல்லாரையும் எப்படி அடித்தாங்க தெரியுமா? எல்லாத்தையும் விட்டுட்டு அனாதையாக ஓடி வந்து இங்கே கிடக்குறோம் ஐயா. நீங்கள் தாயா பார்த்து ஏதாவது பண்ணணும். ஓகேவா சார்? என்ன சூப்பர் டன்மா. அதாவது என்னென்னா ஆக்டிங்கில் நிறைய விஷயம் இருக்குது, ஏத்தம் இறக்கம். ஏன்னா அந்த படத்தில் எந்த மாதிரியான சுச்சுவேஷன், நான் எந்த மாதிரியான அனுபவிச்சுட்டு வந்திருக்கலாம் எனக்கு தெரியாது. சின்ன பிட்டு கொடுப்பாங்க, அதை நம்மளோட ஸ்டைலில் நம்ம ஆக்ட் பண்ணுவோம். அவங்ககிட்ட நம்ம கேட்கலாம், சார் நம்மளுடைய அந்த எமோஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குமா இல்லை கம்மியாக இருக்கணுமா? இதெல்லாம் வந்து எப்படின்னா நான் ஒரு கற்பனையில் பண்ணுவேன். எப்படின்னா இந்த டைலாக் ஓகே, இந்த மாதிரியான சுச்சுவேஷன் நம்ம லைஃப்பில் நடந்தால் எப்படி இருக்குன்றதை நான் பர்ஃபார்ம் பண்ணி காட்டுவேன். பட் அவங்க ஒரு விஷயத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம நல்லா நடித்தா போதும். ஏன்னா நம்ம நல்லா நடித்தாலே அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஆக்டிங் வேணுமோ அதை அவங்க எடுத்துப்பாங்க. பாய். மறக்காமல் நம்ம குட்டி மனோரமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. என்னை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னை ஃபாலோ பண்ணிட்டு போங்க. பாய்.